அனைவருக்கும் வணக்கம். நாளை புதன்கிழமை அமாவாசை ஆரம்பிக்குது. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்தால், நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால், அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்தால், இந்த நவக்கிரகங்கள் என்ன சேட்டை பண்ணாலும் சரி நம்மளை காப்பாற்ற வச்சிருவாங்க, காப்பாற்றிடுவாங்க அதிலிருந்து. அப்போ ஒவ்வொருவரும் இந்த அமாவாசை அன்னைக்கு தன்னுடைய தாய் தந்தையருக்கு, தரித்திரம் முடிச்சவங்க உயிரோடு இருக்கும்போது சோறு போட மாட்டேன், தெருவில் உடம்பெல்லாம் ஈ முச்சு எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். அதெல்லாம் வெளியில் சொன்னால் அப்படியே சொல்கிறதுக்கு வாய் வரல. அதில் நீங்களும் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அவனை பற்றி பேசவே பேசாத அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எவன் ஒருத்தன் நீங்கள் பேசுகிறீங்களோ நீங்கள் கரை ஏறுறதுக்கு வேலை இல்லை. தற்சமயம் நல்லா இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், அதாவது எனக்கு அவன் 10 பைசாவுக்கு புண்ணியம் இல்லை, சொத்தை புறாத்தையும் இருந்த சொத்தை புறாத்தையும் குளித்து அடிச்சுவிட்டேன் அழிச்சுவிட்டேன், அவன் என்ன அப்பன், அவங்க என்ன ஆத்தா, அவங்களால எனக்கு அவமானந்தே மிச்சம், என் காசு போனால் எல்லாம் போச்சு அப்படிங்கிற வேதனை எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் அந்த வந்து மாட்டிக்கிறேன். முற்பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியம் பாவம் இதில் வந்து கரெக்டாக உட்காந்துக்கிறேன். நல்லா பாருங்கள், ஊழ்வினை இதுக்கு ஒரு டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. மதுரைக்கும் கோவலனுக்கு என்ன சம்பந்தம்? மதுரை ஆண்ட மன்னன் என்னுடைய மன்னன் ஒரு பிச்சைக்கார மன்னன். அவன் பண்ண சேட்டதை எங்க மாதிரி ஆட்கள் பூரா கஷ்டப்பட்டு சாகுறான். ஏன்னா அந்த கண்ணகி தாயினுடைய சாபம் இன்னமும் விடலை. எவ்வளவுதான் நாங்கள் திறமையா இருந்தாலும் ஏன் அந்த ஈசனே தென்னாருடைய சிவனை போற்றி தென்னாட்டிலே வந்தார். அதனால தான் தென்னாருடைய சிவனை போற்றி அப்படின்னு பாடினது. அப்பேற்பட்ட சிவபூமி 64 திருவிளையாடல் ஈசன் விளையாண்ட திருவிளையாடல் பண்ண இடம். நாங்கள்லாம் இங்கே இருந்து நாங்கள் இந்த மதுரை மண்டலத்தில் பிறந்து நாங்கள் கஷ்டப்படுறோம்னா இந்த கண்ணகி தாயினுடைய சாபம். இவன் எதுக்கு நான் இதை பாயிண்ட்டு கரெக்டாக கொண்டு வரேன்னா, நம்மளுடைய அதாவது ஊழ்வினை கர்ம வினை கரெக்டாக ஜாதகத்தில் உட்காருங்கிறதுக்கு இதை விட பொருத்தமாக யாரும் சொல்ல முடியாது. இந்த மன்னன் என் மன்னன் சாதாரண முத்து, தன்னுடைய மனைவிக்கு போட்டது சாதாரண முத்து. ஆனால் தாய் கண்ணகி தாயினுடைய கால் சிலம்பு என்ன மாணிக்கம், உலகத்திலே மிக மிக விலை மதிக்கப்பட்ட மாணிக்கம். அப்பேற்பட்ட மாணிக்கத்தை கொண்டாந்து விற்க வந்ததுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில் இவன் தான் திருடிவிட்டான்னு கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினா கூட பரவாயில்ல, அவனை கொண்டு வா. அதாவது அது திரைப்படத்தில் பார்த்ததுக்கு அந்த கோபத்தில் அவன் சொல்லியிருக்கலாம் மன்னன், அவனை கொண்டு வா அப்படின்னு. இவன் கொண்டே விட்டாங்க. காரணம் ஊழ்வினை. முற்பிறவியில் கோவலன் எந்த வித தப்புமே செய்யாத ஒரு காவலாளியை கொல்ற. மறுபிறவியில் அந்த எந்த வித விசாரணை இல்லாமல் அந்த காவலாளி கையில் கோவலன் சாகணுங்கிறது ஊழ்வினை விதி. அப்போ அந்த விதியை நிறைவேற்றணும்னா யார் சாகணும்? சம்பந்தமே இல்லாமல் கோவலன் யார் கையால் முற்பிறவியில் வெட்டுப்பட்டு செத்தாரே அவருடைய கையால் இவர் சாகணுங்கிறது ஊழ்வினை விதி. அதனால தான் இளங்கோவடிகள் எழுதினார் ஊழ்வினை உறுத்தி அப்படின்னு. அதே மாதிரி உன் பேரில் சொத்து எதுவும் சம்பாதிக்கலை, இவெல்லாம் அப்பனா அவனை பற்றி பேசாத அப்படிங்கிறேன்னா உன்னுடைய ஊழ்வினை முப்பிரவில் நீ செய்த ஊழ்வினை உறுத்தி நீ அவங்களுக்கு பிள்ளையா பிறந்திருக்க. ஏன் நீ பிறந்த நேரம் இருக்கிற சொத்து பூரா போச்சு, அவர் குடிச்சு அழிக்கிற இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படி ஒரு சாதகம் இருக்கா இல்லையா? இப்போ உன்னுடைய அப்பாவினுடைய 5ஆம் இடத்துல கேதுவோ சூரியனோ இல்லை ஒரு பாவக்கிரகங்கள் இருந்தால் நீ அப்படித்தானே இருப்ப. அப்போ உன்னுடைய ஜாதகம் உங்கள் அப்பா அம்மாவை பிச்சைக்காரனாக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எதுக்கு இப்படி வளவளன்னு பேசுகிறேன்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய சந்ததிகள், உங்களை விட்டுருங்க, உங்கள் லைஃப் போச்சு, நீங்கள் ஃபஸ்ட்டு பட்ட கஷ்டம் உங்கள் குழந்தைகள் படாமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கரெக்டாக அமாவாசைக்கு வந்துடுவாங்க. மற்ற நாளில் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? வர்றதுக்கு எப்படின்னா அது பசி நோக்கி வருவாங்க. ஏன்னா என்னுடைய முன்னோர் எனக்கு வந்து பாடம் நடத்தினவங்க ஒரு சிலர் சொன்னதை அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். எப்படின்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் சந்திரன் மீது பட்டு இந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் அந்த நிலவு வராது. மற்ற நாளில் இந்த நிலவு கோடு வரும். அதிலிருந்து வரைக்கக்கூடிய ஒரு தேவாமிர்தம் இவர்களுக்கு முன்னோர்களுக்கு ஒரு உணவாக அமையும். இது அமாவாசை அன்னைக்கு மட்டும் கிடைக்காது. அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துக்கு வருவாங்க, வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவாங்க. எப்படி 30 நாள் வேலை பார்த்துட்டு 1ஆம் தேதி சம்பளம் வாங்குகிறோமோ அதே மாதிரி 30 27 நாள்னு வச்சுக்கலாம், 29 நாள், 29 நாள் நீங்கள் சாப்பாடு வேண்டாம். இந்த ஒரு நாள் நீங்கள் கொடுக்குற ஒரு பிண்டம், ஒரு அரிசி, எள் சாதம் 30 நாளைக்கு உங்களுக்கு 29 நாளைக்கு மறு அமாவாசை வர்ற வரைக்கும் உங்களுக்கு ஒரு வாழ்த்து கொடுப்பாங்க, அது போதும். அந்த அடிப்படையில் இந்த அமாவாசை அன்னைக்கு முடிஞ்சால் தர்ப்பணம் போய் செய்யுங்க. ஒரு 100 200 செலவழித்து செய்யுங்க. இல்லையா உங்கள் வீட்டை சுற்றி உங்கள் வீட்டு வாசலில் 5 ரூபாய்க்கு எள்ளு, ஒரு டம்ளர் தண்ணி, எள்ளு தண்ணி பக்கத்தில் வச்சுருங்க. அவங்க வாட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அவங்க வாட்டுக்கு சந்தோஷமாக போயிடுவாங்க. சரியா? அப்போ இதை செய்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. சரி, இவங்க வர்றாங்க, இதெல்லாம் என்னடா இந்த காலத்தில் மூட நம்பிக்கையாக முட்டாளாக இருக்கிறிய, ஏன்டா இப்படி நாட்டை கெடுக்கிறிய அப்படின்னு வடிகட்டின அறிவாளிகள் நீங்கள் சொல்கிறீங்களா? நான் சொல்கிறத செஞ்சு பாருங்கள். எப்படின்னா, உங்களுடைய வீட்டினுடைய நிலைவாசல் வச்சுக்கிறீங்க. அந்த நிலைவாசலில் அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக ஒரு 6 to 7 அல்லது இப்போ இரவு நேரத்தில், அதாவது பொழுது சாயிற நேரத்தில், இப்போ பூரா மொசைக்கு தரையா, அதனால் கீழே சாக்கு போட்டுக்கிறீங்க. நல்லா 2-3 சாக்கு போட்டுக்கிறீங்க, இல்லாட்டினா மாடு வலிக்கி விட்டுறேன். பூரா மொசைக்கு தரை. ஸோ இந்த மாட்டை கொண்டாந்து மாட்டினுடைய பாதி உடம்பு வீட்டுக்குள்ளே, நல்லா கவனமாக கேளுங்க, முக்கியமாக பாயிண்ட்டு, மாட்டினுடைய உடம்பு பாதி வீட்டுக்குள்ள பாதி வாசப்படியில் அந்த மாதிரி நிப்பாட்டிட்டு அதுக்கு முன்னாடியே என்ன செய்யணும், கொஞ்சோண்டு வெல்லம் கொஞ்சோண்டு பச்சரிசி ரெண்டையும் கலந்து நச்சு போட்டு நீங்கள் அந்த மாட்டுக்கு கொடுங்க, சாப்பிடாது. இதே நேரத்தில் முதல் நாள் கொடுங்க சாப்பிடும், மறுநாள் கொடுங்க சாப்பிடும். ஆனால் இந்த முன்னோர்கள் வர்ற அன்னைக்கு மட்டும் இது அந்த மாடு பயப்படும், அவங்களுக்கு பயப்படும். அதனால அந்த அரிசியை சாப்பிடாது. இது ஒரு அடையாளம். சரியா? நாம் இல்லை, இது ஒரு அடையாளம் வர்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு. இன்னொன்று, 4 செங்கலை இந்த யாகம் வளர்க்குறாங்கல்ல, இந்த யாகம் வளர்க்குறவங்க எப்படி செங்கலை அடுக்கிட்டு நடுவில் யாகம் வளர்ப்பாங்களோ அதே மாதிரி மணலை பரப்புங்க. அந்த மணலுக்குள்ளே ஒரு 5 ஆணியை வைங்க. புது ஆணியோ பழைய ஆணியோ ஒரு 5 ஆணியை வச்சு மேலே மண்ணை போட்டு முழுகிட்டுருங்க. அப்படியே முழுகிட்டு அது மேலே என்ன செய்ய, கொஞ்சோண்டு ஒரு 50 கிராம் பச்சரிசி மாவு, அந்த மாவை அப்படியே தடவி விடுங்க. எந்த வித அடையாளம் இல்லாமல் தடவி விடுங்க. இது எப்போ செய்யணும்? எல்லாரும் படுத்த பிறகு நீங்கள் வீட்டு வாசப்படியில், அதாவது உங்களுடைய கதவுக்கும் வெளியில், கதவுக்கு வெளியில் இதை தூவி வச்சுட்டு போய் கதவை சாத்திட்டு படுத்துருங்க. அதிகாலையில் யாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்திரிச்சு பாருங்கள். அதில் யாராவது ஒரு தடம் இருந்தால் அது உங்களுடைய முன்னோர்கள் வர்றதா நினச்சிக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாரும் தூங்கின பிறகுதான் இதை செய்ய போகிறீங்க. மறுநாள் காலையில் எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்திரிச்சு பார்க்க போகிறீங்க. இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்க வர்றாங்களா வரலையா அப்படின்ட்டு. இன்னொரு மெத்தடு, ஒரு குழந்தையினுடைய கையில் விவரம் தெரியாதவன்ட்ட, டேய் இந்த இலையை கொண்டு வீட்டில் வைட்டா அப்படின்னா, தெற்கு வடக்கா, நல்லா பாருங்கள், தெற்கு வடக்கா இலையை போட்டுட்டு போகிறான்னு வச்சுக்கிறீங்களே, நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். அது எப்போ வேணாலும் செக் பண்ணிக்கலாம். இது அமாவாசைக்கு இல்லை, எப்போ வேணாலும் செக் பண்ணிக்கலாம். விவரம் தெரியாதவன், என்ன விவரம் இந்த மேட்ருலாம் தெரியாதவன் யாராவது ஒருத்தன் எவனாக இருந்தாலும் சரி கொண்டு இதை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் ஒரு அடுக்கு இலையை வாங்கி கொண்டு போய் வைடா வச்சிருவிடா அப்படின்னா, கிழக்கு மேற்கா வச்சா பிரச்சனை இல்லை. நான் தெற்கு வடக்கா வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அப்போ இந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. ஏன்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜி இந்த வேலையெல்லாம் செய்யும். இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். சரியா? இதை போக்குறது எப்படி, இதெல்லாம் சொல்லிட்டியே, இது போக்குறது எப்படி அப்படிங்கிறது சொன்னால், இப்போ இதுவே இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பார்த்துட்டியே, இது மாதிரி இருக்குது, நான் பார்த்தேன், எங்கள் வீட்டில் இருக்குது, இதை எப்படி நீக்கிறது சொன்னால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சு முடிஞ்சால் சரி பண்ணி பார்த்துக்கிறீங்க. யார்கிட்டையும் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.